உணவு இடும் தொழில் தமிழர்களின் பாரம்பரிய தொழில் என்று தமிழ் இலக்கியம் பறைசாற்றிய தமிழர்களின் பண்பாடு ஒழுக்கம், அன்புடைமை என்று பல இருந்தாலும் சிறந்து விளங்கிய தமிழர் பண்பாடு விருந்தோம்பல். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து என்றது வள்ளுவர் பொதுமறை. வீட்டிற்கு வரும் விருந்தினர் வெயிலில் களைத்து வந்திருப்பாரே என்று வீட்டிற்கு வரும் விருந்தினருக்கு முதலில் ஒரு செம்பு தண்ணீர் கொடுப்பார். திண்ணை வைத்து வளர்த்த தமிழர் அவரை திண்ணையில் அமர வைத்து தண்ணீர் கொடுத்து பிறகு வீட்டிற்குள் அழைத்து சென்று அறுசுவை விருந்து படைப்பார். இன்று திண்ணையும் இல்லை, அறுசுவை விருந்தும் இல்லை. திருமண வீட்டில் கூட உணவு பரிமாற ஆட்கள் இருப்பதில்லை. நாமே உணவை உண்ணும் நிலை வந்து விட்டது. அப்படியாகி போய்விட்டது தமிழர் பண்பாடு. விருந்தோம்பல் பண்பில் சிறந்து விளங்கிய அரசர்களும் இருந்தார்கள், மன்னர்களும் இருந்தார்கள். கடைக்கோடி மக்கள் கூட இரவு நேரத்தில் கூட தன் வீட்டிற்கு உணவருந்த ஆள் வருவார்கள் என்று தன் கதவை எப்போதும் தன் வீட்டு கதவை திறந்து வைத்திருப்பார்களாம். அப்படிப்பட்ட பண்பாடு தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பாடு. வீட்டிற்கு வரும் விருந்தினரை சிறிது முகம் சுளித்து அழைத்து விட்டாலும் அவர்கள் முகம் வாடி விடுமே என்று விருந்தினர்கள் வந்து உணவருந்து விட்டு வீட்டை விட்டு சென்று வாசல் வரை வழி அனுப்பும் வரை முகத்தில் புன் சிரிப்போடு விருந்தினர்களுக்கு உணவளித்த பழக்கம் நம் தமிழர் பழக்கம். விருந்தினர்கள் உணவருந்தும் போது முதலில் இனிப்பை வைப்பார்கள். நாங்கள் உங்களை அகத்தோடு வரவேற்கிறோம் என்று அடையாளமாய் அந்த இனிப்பை வைப்பார்கள். இனிப்பிற்கு பிறகு அறுசுவை உணவு படைப்பார்கள். விருந்தினர் உண்ணும் வரை அவர் அருகில் அமர்ந்து அவர் கேட்காமலே அவருக்கு மறுசோறு பரிமாறி அவர்களை அன்புடன் உபசரித்து வழி அனுப்புவார்கள். விருந்தினர் என்றால் என் அக்கா, என் தங்கை, என் சித்தப்பா, என் பெரியப்பாவா? இல்லை, முகம் தெரியாத புதுநபர் யாரோ அவர்கள்தான் விருந்தினர்கள். எவர் வந்தாலும் சரி, அவர் என் வீட்டிற்கு உணவருந்த வந்துவிட்டால் அவர்களை வயிற்று பசியோடு திருப்பி அனுப்பக்கூடாதென்று வயிறார சோறிட்டு வளர்த்த பரம்பரை நம் தமிழ் பரம்பரை. அன்றுதான் தமிழர்கள் பல அன்ன சத்திரங்கள் வைத்திருந்தார்கள். யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பசியாற்றிக் கொள்ள அன்ன சத்திரங்கள் அன்று பயன்படுத்தன. விருந்தோம்பல் பண்பு என்பது மன்னர்கள் காலத்தில் மட்டுமல்ல, மக்கள் ஏழ்மையில் இருந்த இடைக்காலத்திலும் சிறந்துதான் விளங்கியது. இன்று நம் மக்கள் திண்ணையை இடித்து வீட்டிற்கு கதவு போட்டு பூட்டிவிட்டனர். ஏனென்றால் தெரிந்தவர்கள் கூட வீட்டிற்குள் வந்தால் அவர்களுக்கு உணவளிக்க வேண்டுமே, அதனால் வீட்டிற்கு கதவு வைத்து கதவுக்கு ஒரு கதவு வைத்து அடைத்து விட்டார்கள். நம் தமிழர்கள் பண்பாடு பேறு பெற்ற பண்பாடு. வீரமும் தியாகமும் நிறைந்த மண்ணில் விருந்தோம்பல் பண்பாடு செழித்து வழங்கியது. இன்று விருந்தோம்பல் என்றால் வளரும் குழந்தைகளுக்கு என்னவென்று தெரியவில்லை. உணவு விடுதிகளுக்கு செல்கிறார்கள். உணவு விடுதியில் உணவு பரிமாறுபவர்கள் உணவு பரிமாறுகிறார்கள். அதை தான் விருந்தோம்பல் என்கிறார்கள். விருந்தோம்பல் என்பது அதுவல்ல. முகம் தெரியாத நபரை சிரித்த முகத்தோடு உபசரிக்கும் தமிழரின் விருந்தோம்பல் பண்பாடு குறைந்து போனதற்கு காரணம் நம்முடைய அறிவியல் வளர்ச்சியும் நாம் பண்பாட்டின் மீது காணாத குன்றான வளர்ச்சியும் தான். ஆகவே விருந்தோம்பல் பண்பாடு என்பது தமிழரின் தலை சிறந்த பண்பாடு. வருவோருக்கு வயிறார உணவளித்து புன் சிரிப்போடு அவர்களை வழி அனுப்பும் பண்பாடு எந்த நாட்டில் உள்ளது? என்ன வளமுள்ள என் நாட்டில் ஏன் கையேந்துகிறீர்கள் அயல் நாட்டில்? தலை சிறந்த நாடு என் தமிழ்நாடு. விருந்தோம்பல் பண்பு செழிக்கட்டும். வீட்டில் திண்ணை கட்டுவோம், அயல் நாட்டையும் வரவேற்று வயிறார உணவளிப்போம். வாழ்க தமிழர் பண்பாடு என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.